நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சின்ன வீடியோ தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாடுகளோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான மொட்டை டைப் மாடுங்க. நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுன்னு கூட சொல்லலாங்க. மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஈத்தில் வந்து ஒரு பதினைந்து லிட்டர் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலேயும் அருமையான மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. இன்னொரு மாடோட விற்பனை பதிவும் பார்க்கலாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு சந்தன பிள்ளை மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு முப்பது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டர் வந்து கெப்பாசிட்டி சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல ஒரு அதிகப்படியான கறவை திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. குணத்துல எந்த வித பிரச்சனையுமே இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்காரர் என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கிறாங்களோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டுமே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. அதை தவிர்த்து நம்ம வேறு எந்த டீட்டெயிலுமே சொல்கிறது இல்லைங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் உடைய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.